அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு, 2 BHK இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் நீடூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு நீடூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது முன்னாடி நல்ல ஸ்பேசிஸான போர்ட்டிகோ இருக்குது. வாடகை 10,000 ரூபா சொல்கிறாங்க. அடுத்து இது வரண்டா. வீடு நல்லா ஸ்பேசிஸாகவே இருக்குது. இது ஹெட்ரூம்லாம் அமைச்சிருக்காங்க. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. புது வீடாகவும் இருக்குது. நிறைய பேர் நீடூர் சைடு வீடு வாடகைக்கு கேட்டுருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் கிச்சனெல்லாம் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதி அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டோடு அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டர்லாம் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு 4லேருந்து 5 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. அடுத்து இது டைனிங் ஹாலும் அமைச்சிருக்காங்க. அடுத்து இது கிச்சன். கிச்சனும் நல்ல ஸ்பேசிஸாகவே இருக்குது. கிச்சனுக்கு பக்கத்துலேயே காமனாக வாஷிங் மிஷின்லாம் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துட்டு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் அமைச்சிருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறது ப்ரொவிஷனு, பக்கத்துலேயே இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நீடூர் கடத்தர்லேருந்து பள்ளிவாசல்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. கொல்லப்பக்கம் வசதி இல்லாமல் இருக்குது. தனி வீடு 2 BHK இருக்குது. வாடகை 10,000, அட்வான்ஸு 1 லட்சம் சொல்கிறாங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.